வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் படையினர் வசமுள்ள காணிகள், கொழும்பில் வெடித்த போராட்டம். அரசு அதிகாரிகளுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு விடுத்த எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகருக்கு பிரான்ஸ் தலைநகரில் சிலை. குடும்பஸ்தரை கடத்தி சென்று நிர்வாணமாக்கி சித்திரவதை. யாழில் தொடரும் கந்துவட்டி கும்பலின் அராஜகம். யாழில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். அதிகாலையில் சம்பவம். சாதாரண தர பரீட்சையில் தோல்வியடைந்ததால் விபரீத முடிவெடுத்த மாணவி. வாகன இறக்குமதி மோசடியில் சிக்கிய மஹிந்தவின் முன்னாள் ஆலோசகர். தனது நண்பனை முக்கிய பதவியில் நியமிக்க முயற்சிக்கும் அனுர, அம்பலப்படுத்திய முன்னாள் எம்பி. இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதி சடங்கு இன்று. வீட்டை சுற்றி பலத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாதுகாப்பு. கால்வாயில் வீழ்ந்த கார், பரிதாபமாக இருவர் பலி. உக்ரைனுடனான போர், ரஷ்யாவுக்கு 50 நாள் கெடு, ட்ரம்ப் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி கொழும்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி கொழும்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் வடக்கின் காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாணத்தில் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளின் உரிமையாளர்களும் இணைந்து இந்த போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்ட மூதாதையர் நிலங்களை இலங்கை அரசு திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் பொதுமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டம் இடம்பெற்ற பகுதியில் காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இதேவேளை வடக்கில் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகளின் உரிமையாளர்கள் எதிர்வரும் 30ஆம் நாள் யாழ்ப்பாணத்திலும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது பரிந்துரைகளை செயல்படுத்தாத அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என அறிவித்துள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது பரிந்துரைகளை செயற்படுத்தாத அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என அறிவித்துள்ளது. இதுகுறித்து அனைத்து அமைச்சக செயலாளர்கள், மாகாண தலைமைச் செயலாளர்கள், மாகாண சபை தலைமைச் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டபூர்வ சபைகள் தலைவர்களுக்கு தெரிவிக்கவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பரிந்துரைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்திற்குள் பரிந்துரைகளை செயற்படுத்த அந்த நபர்கள் எடுத்த அல்லது எடுக்க எதிர்பார்க்கப்படும் நடவடிக்கைகள் குறித்தும் தெரிவிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எனினும் ஆணைக்குழு தனது பரிந்துரைகளை வெளியிட்ட பின்னர் மேன்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து பரிந்துரைகள் செயற்படுத்தப்படவில்லை என்று சில அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் கூறியுள்ளன. இந்த உண்மைகளின் அடிப்படையில் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட பரிந்துரைகளை மீண்டும் மேன்முறையீடு செய்வதற்கான வழிமுறை இல்லாததால் மேன்முறையீடுகள் சமர்ப்பிப்பதன் காரணமாக பரிந்துரைகளை செயற்படுத்தாமல் இருப்பதற்கு எந்த சட்ட அடிப்படையும் இல்லை என்று மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பரிந்துரைகள் செயற்படுத்தப்படாவிட்டால் அதற்கு எதிராக ஆணைக்குழு எடுக்கும் அடுத்த நடவடிக்கைகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரி அல்லது நிறுவனம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடனை கொடுக்க தவறிய குடும்பஸ்தரை கடத்தி சென்று அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்த கந்துவட்டி கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கடனை கொடுக்க தவறிய குடும்பஸ்தரை கடத்தி சென்று அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்த கந்துவட்டி கும்பலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பஸ்தர் ஒருவர் கடனை திரும்ப கொடுக்க தவறியமையால் கடன் கொடுத்த நபர் 3 பேருடன் இணைந்து குறித்த பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்தி சென்று அவரை நிர்வாணமாக்கி மோசமாக தாக்கி சித்திரவதை செய்துள்ளனர். பின்னர் பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுவித்துள்ளனர். அந்த சித்திரவதை காட்சிகளை தமது ஸ்மார்ட் போனில் காணொலியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்துள்ளது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குடும்பஸ்தரை கடத்தி சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட 4 பேரை கைது செய்து விசாரணைகளை நடத்தியுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொலியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் கடந்த வருடமும் இதேபோன்று யாழ்ப்பாணம் மருதனார்மட பகுதியில் கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கும் நபரொருவர் தன்னிடம் பணம் பெற்று அவற்றினை திருப்ப செலுத்த தவறியவர்களை கடத்தி சென்று தோட்டவெளி ஒன்றில் நிர்வாணமாக்கி தாக்கி சித்திரவதை செய்து அவற்றை கைபேசியில் காணொலியாக பதிவேற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலாளியின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலிற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்ற மாணவியொருவர் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலவானை போலீசார் தெரிவித்தனர்.
ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற மாணவியொருவர் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலவானை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ரத்னபுரி கலவானை ரத்தல பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கலவானை வெத்தாகல பிரதேசத்தை சேர்ந்த 16 அகவையுடைய மாணவியொருவரை இவ்வாறு உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த 11ஆம் நாள் காலை வெளியான நிலையில் பரீட்சையில் தோல்வியடைந்த கவலையில் குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக காவல்துறையினரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த மாணவி மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அண்மையில் நாட்டுக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 21 மோட்டார் சைக்கிள்களை மத்திய குற்ற விசாரணை பணியகம் பறிமுதல் செய்திருந்தது.
அண்மையில் நாட்டிற்குள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 21 மோட்டார் சைக்கிள்களை மத்திய குற்ற விசாரணை பணியகம் பறிமுதல் செய்திருந்தது. அந்த அதிக கொள்ளளவு கொண்ட மோட்டார் சைக்கிள்களுடன் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் ஜூலை 25ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசகராக பணியாற்றிய ஒருவரும் இதில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட சந்தேக நபர்களில் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசகராக பணியாற்றும் அஜித் ஸ்ரீகுமார கலேகவும் ஒருவர் என தெரியவந்துள்ளது. மேலும் இவர் முன்னதாக சட்டவிரோதமாக யானை குட்டிகளை வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் வனவிலங்கு பாதுகாப்பு துறையின் விசாரணையின் போது குறித்த யானை குட்டிகள் 14 காடுகளில் இருந்து சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டவை என்றும் இந்த விலங்குகள் வனவிலங்கு பாதுகாப்பு துறையில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும் 2014ஆம் ஆண்டு கணக்காய்வாளர் நாயகம் துறை நடத்திய தணிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தனது பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காகவே குறித்த பதவி ஸ்ரீலங்கா அதிபரினால் வரிதாக்கப்பட்டுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
தனது பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காகவே குறித்த பதவி ஸ்ரீலங்கா அதிபரினால் வரிதாக்கப்பட்டுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகளின் எதிர்ப்பினால் ஸ்ரீலங்கா அதிபரின் நோக்கம் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் 4ஆம் மாதத்திலிருந்து தலைமை கணக்காய்வாளர் பதவி வெற்றிடமாகியுள்ளது. இந்த பதவிக்கு கல்வி தகமை மற்றும் தொழில் தகமை உள்ள தர்மபால கம்மன்பில என்பவரை நியமிக்குமாறு கணக்காய்வாளர் சங்கம் ஜனாதிபதிக்கு வலியுறுத்தியுள்ள நிலையில் திணைக்களத்தின் இதர அதிகாரிகள் இந்த கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதில் நிலை அடிப்படையில் தர்மபால கம்மன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது களனி பல்கலைக்கழக நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் 3 சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டுள்ளது. மழைக்கு கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவரை பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்துக்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளனர். இந்த மூவரின் பதவிக்காலம் 2026 1/3 நாளுடன் நிறைவடையும். இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த செயற்பாடு முறையற்றது. தமது அரசாங்கம் ஊழல் மோசடியற்ற வகையில் செயற்படும் என்று குறிப்பிடும் ஜனாதிபதி ஏன் விடயதானத்துடன் தொடர்பில்லாத ஒருவரை தலைமை கணக்காய்வாளராக நியமிக்க முயற்சிக்க வேண்டும்? கணக்காய்வு திணைக்களம் சுயாதீனமான முறையில் செயற்பட்டால்தான் ஊழலை இல்லாதொழிக்க முடியும். அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
போலீசாரால் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயாரின் இறுதிச் சடங்கு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயாரின் இறுதி சடங்கு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் நாள் பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுள்ள சஞ்சீவ என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இஷாரா செவ்வந்தி என்ற பெண் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வருகின்றார். இந்த கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் ஆகிய இருவரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஷாரா செவ்வந்தியின் தாயார் மாரடைப்பு காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலையினுள் உயிரிழந்துள்ளார். பின்னர் இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் சடலம் கந்தானை கட்டுவேல்கம பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியை சுற்றி ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
மகியங்கனை பதுளை வீதியின் 17வது தூண் அருகே பிரதான வீதியில் பயணித்த கார் ஒன்று மகாவலி லியன்ன கால்வாயில் வீழ்ந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மகியங்கனை பதுளை வீதியின் 17வது தூண் அருகே பிரதான வீதியில் பயணித்த கார் ஒன்று மகாவலி வியன்னா கால்வாயில் விழுந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை 6:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகியங்கனை காவல்துறை பயிற்சி பாடசாலை அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் ஒருங்கிணைந்து கால்வாயில் விழுந்த காரினை மீட்டனர். காரினை மீட்டதும் காரின் உள்ளே 2 பேர் காணப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அவர்கள் இருவரும் உடனடியாக நோயாளர் காவு வண்டி மூலம் மகியங்கனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. காரில் இருந்த இருவரும் மொனராகலை ஒக்கம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மகியங்கனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைன் உடனான போரை 50 நாட்களில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உக்ரைனுடனான போரை 50 நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தொடர்பில் பத்திரிகையாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் போர் நடத்தை ஏமாற்றம் அளிக்கின்றது. இந்த நிலையில் அடுத்த 50 நாட்களுக்குள் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு புடின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும். மேலும் நாங்கள் இரண்டாம் கட்ட வரிகளை விதிக்க திட்டமிட்டு வருகின்றோம். எங்களுடன் இந்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் 100% வரி விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது என்று ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.